அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பெரும் கிருபை கொண்டும் எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலில் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத் கொண்டும் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்துல மனிதர்கள் வந்து படைக்கும் பொழுதே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதனுடைய இயற்கையிலேயே பாவம் செய்யக்கூடிய குணமும் நமக்கு இருக்குமா. நம்ம நப்சானியத்துக்கு பாவத்தை விரும்பக்கூடிய ஒரு குணம் இருக்கு. இந்த சஹாபாக்கள்கிட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கப்போ ஒரு குர்ஆனுடைய ஆயத் பத்தி பேசுறாங்கம்மா. அது சூர ஆல இம்ரான்ல வருது. ஜுயின அதாவது அந்த அழகாக்கப்பட்டிருக்கிறது. ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாஇ வல் பனீன வல் கனாத்தீரில் முகந்தரத்தி மினத் தஹபி வல் ஃபித்ததி வல் கைலில் முஸவ்வமதி வல் அன்ஆமி வல் ஹர்ஃப் ஸாலிக மதாஉல் ஹயாத்தித் துன்யா. அதாவது ஜுயின லில்லதீன ஆமனு, அதாவது ஈமான் கொண்ட எல்லாருக்குமே வந்து அழகாக்கப்பட்டிருக்காமா, அப்படி அதாவது கவர்ச்சியாக்கப்பட்டிருக்குது. எதனா பொம்பளை, அப்போ ஆம்பளை பிள்ளைங்க, அப்புறம் செல்வாக்கு, குதிரைனா வாகனம், அந்த காலத்துல குதிரை, இந்த காலத்துல காரு, அது இது பேங்க் பேலன்ஸ், அந்த அப்போல்லாம் வந்து விளைச்சல், இப்போ நமக்கு பேங்க் பேலன்ஸ், கம்பெனி, வேலை, அந்த வேலை, இந்த வேலை, இதெல்லாம் நமக்கு வந்து இயற்கையிலே ஜுயின அழகாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு ஒரே கவலை. அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அப்ப இயற்கையிலேயே அது அழகாக்கப்பட்டுருச்சா எங்க உள்ள மத பக்கம் ஈர்த்து தானே போயிடும், அப்ப நாங்க எப்படி தப்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் அல்லாஹ் உடனே ஆயத்திருக்கிறான், மதாவுல் ஹயா, அதாவது இதெல்லாமே துனியாவுடைய அற்ப பொருட்கள்லாம், துனியாவுடைய அற்ப பொருட்கள். வல்லாஹு இந்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ் கிட்டதான் ரொம்ப அழகான இடம் உங்களுக்கு இருக்கு. ரொம்ப அழகான இடம் எங்க இருக்கு? அல்லாஹ் கிட்ட இருக்கு. அப்போ அந்த அல்லாஹ் வந்து அதை வர்ணிச்சு சொல்லி காமிக்கிறான். அப்போ இது நமக்கு அழகாக்கப்பட்டிருந்தாலும் நம்ம மனசுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இதை விட அழகான மறுமை வாழ்க்கை இருக்குன்னு நம்ம இதை விட்டு மீண்டு வர்றதான் நம்முடைய வாழ்க்கைமா. இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட பிரியம் ஒண்ணுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா அந்த பிரியம் இருந்தா நம்முடைய பாவத்தை விட்டு மன்னிப்பு கொடுத்துருவான் அல்லாஹ், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிடுவான் ரப்புல் ஆலமீன், நம்முடைய நேரான பாதை நிலைச்சு நிக்க வச்சிடுவான். ஏன்னா அதுக்குமே அவன் பிரியம் வேணுமா. இன்னைக்கு நம்ம தொழுகிறோம் வணங்குறோம்னு சொன்னா அதுக்கும் அல்லாஹ்வுடைய பிரியம் நமக்கு வேணும். இல்லைன்னா தொழ முடியாது. தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா 24 மணி நேரம் தன்னுடைய இல்லத்துல அல்லாஹ்வுடைய திக்ர் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சாங்க. அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மனசுல ஒரு பெருமை ஏற்படுது. ஆஹா, நான் வந்து எவ்வளவு நல்லா நான் வந்து திக்ரு செஞ்சு அந்த மாதிரி ஒரு ஏற்பாடெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே அல்லாஹ் சொன்னான், தாவூதே, நான் நாடினால் உங்களை பாவம் செய்யக்கூடியவர்களாக நான் மாத்திட முடியும், பெருமைப்படாதீங்க. நான் உங்கள் மீது கொண்ட அன்பின் அடையாளம் தான் அப்படி ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும்னு சொல்றான். இந்த உலகத்துல நம்மளை தவிர உள்ள எல்லாமே அல்லாஹ் வணங்குதுமா. ஏன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை திக்ரு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எல்லாமே மலை மரம் எல்லாமே அவங்களோட திக்ரு செய்யுமா. அப்போ வந்து அவர் இதே மாதிரிதான் ஒரு நாள் நினைக்கிறாங்க, யா அல்லாஹ் என்னை போல உன்னை திக்ரு செய்யறது யாருமே இல்லை தானே ரப்பு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னா, போய் பக்கத்துல குளத்துல இருக்க தவளையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ். அந்த குளத்துல இருக்க தவளையை போய் பாக்குறாங்க. அந்த தவளை வந்து திக்ரு செய்துமா. யா முசப்பஹன் பி குல்லி லிசானின் யா மஸ்கூரன் பி குல்லி மகானின் யா முசப்பஹன் பி குல்லி லிசானின் யா மஸ்கூரன் பி குல்லி மகானின். எல்லா மொழிகளிலும் துதி செய்யப்படக்கூடியவனே, எல்லா இடங்களிலும் நினைவு கூறப்படக்கூடியவனே, இப்படியே திக்ரு பண்ணிட்டே இருக்குமா அந்த தவளை. அல்லாஹ் அவங்களுக்கு புரிய வைக்கிறான். அந்த தவளை சொல்லுது, நான் 3 நாட்களாக உண்ணாமல் உறங்காமல் என் ரப்பை நான் துதி செய்து கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. வெட்கப்பட்டு போயிட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அப்போ எல்லாமே அல்லாஹ் திக்ரு செய்துமா. சப்பிகுல் இல்லாஹி மாஃபி சமாவாதி வல் அர்த். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லியிருக்கான், அவ்வளவு வானம் பூமி இருக்கு அத்தனையும் அல்லாஹ் திக்ரு செய்யாம இல்ல, மலையும் மலை எல்லாமே அல்லாஹ் திக்ரு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. மனுஷங்களாலே நம்ம தான் அதை விட்டு மாறி பாவமான பாதையில போயிடுறோம். இங்க நமக்கு அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வரிசையா சில விஷயங்களை பார்த்துட்டு இருந்தோமா, இப்ப எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை பார்த்துடுறோமா. இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், இதை முதல்ல பார்த்துட்டு நற்செயல் செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா நேசிக்கிறார். இரண்டாவது இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், பயபக்தியாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறார். அதையும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தக்வாங்கிறது இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நேசம் இயற்கையாவே வந்துடும், நமக்கு நற்செயல் நம்ம கிட்ட வந்துடும். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன், பரிசுத்தமானவர்களை நேசிக்கிறான் அல்லாஹ். ஏன்னா அவன் சுப்பூஹுன் குத்தூசுன், அவன் பரிசுத்தமானவன், பரிசுத்தமான மனங்களை அவன் நேசிக்கிறான். இதையும் நம்ம பார்த்துட்டோமா, மனங்களை பாவத்தை விட்டு பரிசுத்தப்படுத்துறோம். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், யார் அல்லாஹ்வின் பால் முழுமையான தவக்கல் வைக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹு தஆலா நேசிக்கிறான். எந்த நிலையிலையும் அல்லாஹ் எனக்கு இருக்கான், எனக்கு அல்லாஹ் இருக்கா, என்னை அல்லாஹ் பாதுகாத்துடுவான். அம்மா எந்த நிலையிலையும் அல்லாஹ் பாதுகாத்துடுவாமா. எந்த நிலையிலையும் ரப்புல் ஆலமீன் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை கைவிடுறதே இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கேட்கிறான். அம்மா உண்மையிலேயே ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய அடியான் வந்து அல்லாஹ்வை நம்பணும். எப்படின்னா, நான் அல்லாஹ் கிட்ட கோரிக்கை வச்சுட்டேன் துஆ. நிறைய பேர் கேட்பாங்க, நினைப்பாங்க, நான் கேட்டேன் ஒரு துஆ, நான் அல்லாஹ் அதை கபூல் பண்ணவே இல்லைமா. நமக்கு எல்லாருக்குமே ஒவ்வொன்று ஏதாவது ஒண்ணு இருக்கும். அப்ப நமக்கு வந்து கண்டிப்பா அது இருக்கும். ஆனா வந்து அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய துஆ வந்து உலகத்திலேயே வந்து தட்டப்படாத ஒரு அமல் ஒண்ணு இருக்குன்னு அது துஆ தான். அது துஆவு முஹுல் இபாதா, அதான் இபாதத்துடைய மூளை. நீங்க நம்ம தொழுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ் தஸ்பீஹ் நஃபில் தொழுது முடிச்சுட்டு அல்லாஹ்ட்ட துஆ கேட்டிருக்கோம். இது அல்லாஹ் முழுசா பர்ஃபெக்டா ஏத்துக்கிட்டோம்னு நமக்கு தெரியாது.
நமக்கு தெரியாது. ஆனா அதனோட இறுதியில கேட்ட துவா இருக்கு பாத்தீங்களா, அது அல்லாஹ் கபூல் செய்யப்பட்டது. எப்படி நான் சொல்றேன்னா, ஏதாவது ஒரு வகையில கபூல் ஆயிடும். ஏன்னா அவன் கொடுக்க தகுதியுடையவன், அவன்கிட்ட கேட்டு நம்மளும் கொடுக்க தகுதி இல்லாத ஒருத்தர்ட்ட கேட்கல, கஞ்சமான ஒருத்தன்ட்ட கேட்ட முடியல. அப்ப அல்லாஹ் வந்து கண்டிப்பா அந்த துவாவை கபூல் பண்ணிட்டான். ஆனா 3 வகையில கபூல் பண்ணுவான். அதை நம்ம விளங்கி கொள்ளணும். நமக்கே அது உடனே கிடைக்கலன்னு யோசிக்க கூடாது. இப்ப கூட நம்ம பேசிட்டு இருந்தோமா இல்லையாமா, நம்ம ஊருக்கிட்ட 50 வருஷமாக மூல வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தைய வளர்த்து ஆளாக்குன அந்த தாய் 50 வருஷம் பாதுகாத்திருக்காங்க. அந்த தாய் என்ன துவா கேட்டாங்க சொன்னீங்கல்ல நீங்க, எனக்கு அல்லாஹ் என் கண் முன்னாடி என் புள்ள உயிர் போன மறுவினாடி என் உயிரை வாங்கிக்கோ, இதே துவாவை கேட்டுட்டே இருந்தாங்க. அல்லாஹ் அந்த துவாவை எப்படி கபூல் பண்ணா? அசருக்கு அந்த பிள்ளை மகளுடைய மரணம், மகரீபுக்கு அந்த தாயுடைய மரணம். அதாவது மையத்தை எடுக்கிற மாதிரி தொடர்ந்து அடுத்த வினாடி உங்க மகன் மௌத்தா போயிடுச்சுங்கிற செய்தியை காதுல வாங்கிட்டு அந்த தாயுடைய உயிர் போயிடுச்சு. அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான்.
மாஷா அல்லாஹ்.
எப்படிப்பட்ட துவாவாக இருந்தாலும் அல்லாஹ் நம்ம என்ன கேட்கிறோமோ அதை நம்ம கபூல் பண்ணி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பாமா.
ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம்.
சில நேரங்களில் அதான் 3 வகையா நம்ம துவாவை பிரிச்சுக்கணுமா. சில துவாக்கள் நமக்கு கபூல் ஆயிடும் உலகத்துல, அந்த வகையில அது கபூலியத் ஆயிடும். சில துவாக்கள் தாமதமாகும், உடனே கிடைக்காது, கொஞ்ச நாள் தாமதமாகும், அதுவுமே கபூலியத்தாமா, கபூலாக்கப்பட்டது. மூணாவது துவா கபூலியத்தா இருக்கு எப்படின்னா மறுமைக்கான நன்மையாக சேகரிக்கப்பட்டிருக்கும். உலகத்துல அது கிடைக்காது, உலகத்துல அந்த துவா நமக்கு கிடைச்சிருக்காது. ஆனா மறுமைக்கான சேமிப்பாக அல்லாஹ் அந்த துவாவை நமக்கு வச்சிடுவான். நமக்கு மறுமையில அந்த துவாவுக்கான பரிசில்களை அல்லாஹ் கொடுக்கறத நம்ம போய் மறுமையில போய் பார்க்கும் பொழுது நம்ம நினைப்போமா, அல்லாஹ் உலகத்துல இந்த துவாவையும் எனக்கு கபூலாக்கிலாம இருந்திருக்கலாமே, அல்லாஹ் இவ்வளவு கொடுத்திருக்கானே.
சொல்றாங்கல்ல, இந்த துனியாவுல நமக்கு இல்ல, மறுமையில இருக்குங்கிறாங்கல்ல.
மறுமையில இருக்க அவ்வளோ விஷயங்களும் அந்த கிடைக்காத அந்த துவாவை மறுமையில அல்லாஹ் நன்மைகளை கொடுக்கும் பொழுது மாஷா அல்லாஹ் அவ்வளவு அழகா அந்த துவாக்களுடைய சிறப்பை வந்து மக்கள் வந்து உணர்வாங்களாம். அப்ப எப்படி இருந்தாலும் துவா ஒண்ணு மட்டும் நம்ம கண்டிப்பாக மக்பூலியத்தான ஒரு அமலாக இருக்குமா. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடத்துல அல்லாஹ் மீது முழு தவக்கல் வைக்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹு தஆலா பறவைக்கு இரணம் அளிப்பதை போல, பறவை காலைல எந்திரிச்சு கிளம்பி போகுதே, கூட்டுக்குள்ள குஞ்சுகளை விட்டுட்டு அது எந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, அதுக்கு தெரியுமா என்ன கிடைக்கும் எது கிடைக்கும், எதுவுமே அதுக்கு தெரியாது. ஆனா அல்லாஹு தஆலா அதுக்கு கொடுக்குறான், அதுக்கு அல்லாஹ் கொடுத்துட்டு இருக்கான், கொடுக்காம இருக்கவே மாட்டாமா. எப்படியும் அவரவர்களுக்குரிய இரணத்தை அல்லாஹ் எழுதிதான் வச்சிருப்பான். அந்த இரணம் நமக்கு இரணமும் மரணமும் நம்மை தேடிக்கொண்டே இருக்கிறது. அது நிச்சயம் ரெண்டுமே நம்ம கிட்ட வந்து சேர்ந்துடும். முத்தவக்கிலுன் இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலுன், தவக்கல்த்து வைக்கக்கூடிய அடியார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். அது யாரா இருந்தாலும் அல்லாஹ் நேசிக்கிறான். அதான் ரொம்ப அழகா ஒரு இது உதாரணம் சொல்லுவாங்கம்மா. இது மாதிரி ஒரு மழை நேரத்துல ஒரு எறும்பு அல்லாஹ் கிட்ட கேக்குது, அல்லாஹ் 2 நாளா மழை பெஞ்சிட்டே இருக்கு அல்லாஹ், ஒரு வெட்டுக்கிளியோட கால் கிடைச்சா கூட எங்க பசி நீங்கிடும், எங்களுக்கு ரொம்ப பசிக்குது அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு கேட்டுக்கிட்டு இருக்குது. அந்த எறும்புக்கு சாப்பாடு அல்லாஹ் எப்படி தயார் பண்றான்? அந்த பக்கம் ஒரு மெர்சிடிஸ் கார், பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார்ல ஒரு குடும்பம் டூர் போய்கிட்டு இருக்குது. போய்கிட்டு இருக்க குடும்பம் கரெக்டா அந்த எறும்பு புத்து இருக்கிற இடத்துக்கிட்ட வந்துருச்சு. அவங்களுக்கு தெரியாத எறும்பு இருக்குது, எறும்பு கேட்டதெல்லாம் அவங்களுக்கு டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த டிரைவர் சொல்றாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் வந்து ஸ்டெப்னி மாத்திடுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸ்டெப்னி மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மாத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல அந்த அந்த குழந்தைங்க ரெண்டு பேர், அங்க சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க அம்மா என்ன பண்றாங்க, பேக்ல இருந்து பிஸ்தா பாதாம் இதெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து பிள்ளைங்களாம் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த பிள்ளைங்க விளையாட்டு போக்குல ஒரு பாதாம் சாப்பிடுது, ஒரு பாதாமை தூக்கி வெளியே போடுது, இப்படியே போட்டுக்கிட்டே இருக்குது. கடைசியா டயர் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அந்த மிச்சம் இருக்க பாக்கெட்டை தூக்கி அப்படியே பிள்ளைங்க விளையாட்டா தூக்கி போட்டுருச்சு. அவங்க அம்மா சொல்றாங்க, என்ன பிள்ளைங்களா வெளியே போட்டுட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே போயிட்டாங்க. அந்த எறும்பூர் வெட்டுக்கிளி கால் கேட்டுச்சு. அல்லாஹ் மெர்சிடிஸ் கார்ல வந்து பாதாம் பிஸ்தா வர வச்சிருக்கான். அல்லாஹ் எப்படி கொடுக்கணுங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் இரணமளிக்கக்கூடியவனாக இருக்கான். தவக்கல் துவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட முழுமையாக வைத்து நாம நம்ம காரியங்களை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைச்சிருது. அல்ஹம்துலில்லாஹ். அதாம்மா ஹாத்திம் அசம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஹஜ்ஜுக்கு கிளம்புறாங்க. ஹஜ்ஜுக்கு கிளம்புறப்போ என்ன செய்யறாங்க, அவங்க வீட்டுல வந்து ரொம்ப வறுமை. மனைவி கிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா ஹஜ்ஜுக்கு ஒரு கூட்டம் கிளம்புதான், நான் வந்து ஹஜ்ஜுக்கு போலான்னு நான் இருக்கிறேன், நீங்க வந்து கொஞ்சம் இதை எனக்கு அனுப்பி வைக்கிறீங்களா, ஏன்னா வீட்டுல ரொம்ப வறுமையா இருக்கு. இப்போ அவங்க மனைவி சொல்றாங்க, ஒருபோதும் உங்களை அனுப்ப மாட்டேங்க, வீட்டை ஒரு நாளைக்கு தேவையான சாப்பாடு கூட கிடையாது, நீங்க போய் சம்பாரிச்சுட்டு அன்னைக்கு வந்தாதான் சாப்பாடு, வீட்டுல இருக்குது 8க்கு மேல குழந்தைங்க இருக்குது, நான் என்ன செய்ய முடியும், ஒருபோதும் அனுப்ப மாட்டேன். அப்போ அந்த கடைக்குட்டி பொம்பளை பிள்ளை ஒண்ணு இருக்கு. அந்த பொம்பளை பிள்ளை வந்து சொல்லுது, அத்தா நீங்க என்ன ராசிக்கா அல்லா அப்ப கேக்குது. அம்மா நான் ராசிக்கு இல்லம்மா, அல்லாதாம்மா ராசிக், அல்லா தான் இரணம் கொடுக்குறவன், அப்புறம் எதுக்கு நீங்க எங்களுக்கு இரணம் கொடுக்குற மாதிரி கவலைப்படுறீங்க, ராசிக்கான அல்லாஹ் எங்களுக்கு இரணம் கொடுப்பான், நீங்க அல்லாவோட பாதையில கிளம்பி போங்க தாண்டிருச்சு. யாருக்குமே பதில் சொல்ல முடியல. அம்மா மத்த பிள்ளைங்க யாருக்கும் பதில் சொல்ல முடியல. அல்ஹம்துலில்லாஹ் அவர் கிளம்பி போயிட்டாரு. சாப்பாடு ஒரு நாளைக்கு இருந்துச்சு, மறுநாள் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சமாளிச்சுட்டா. மூணாவது நாள் சரி பட்டினி. எல்லாரும் இந்த பிள்ளையை தான் கோவமா பாக்குறாங்க, பெரிய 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 மனுஷி மாதிரி பேசி அனுப்பிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிள்ளை ஒழு செஞ்சுச்சு. அவங்க வரலாறுல வருதுமா, ஒழு செஞ்சுட்டு அந்த குழந்தை போய் அல்லா கிட்ட, அல்லாஹ் கொடுப்பாம்மா, நம்மளுக்கே நிறைய செஞ்சிருப்பான், நம்ம அதை நினைக்க மாட்டோம், நம்ம இந்த கராமத்துக்களை யோசிக்க மாட்டோம், நம்ம நினைச்சிட்டே இருப்போம் இந்த ஒண்ணு கிடைச்சா நல்லா இருக்குன்னா அல்லாஹ் நமக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஏற்பாடு நமக்கு பண்ணி வச்சிருப்பான், நம்மளுக்கு அதை நம்ம அதை மறந்துடுவோம். நம்ம கிடைக்காத யோசிப்போமே தவிர கிடைக்கிறத நம்ம மறந்துடுறோம். இப்போ உடனே அந்த குழந்தை போய் தொழுதுட்டு அல்லாட்ட கேக்குது, அம்மா எத்தக்கில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அல்லாஹ் யாரு அஞ்சுறாங்களோ அவங்களுக்கு வந்து நீ வழி ஏற்படுத்தி கொடுப்பி, நினையாத புறத்திலிருந்து நீ அருள் செய்றேன்னு சொல்லி குர்ஆன்ல வாக்குறுதி கொடுத்தியே யா அல்லாஹ், எங்க குடும்பம் பசியால கஷ்டப்படுது யா அல்லாஹ், நீ தான் உணவு கொடுக்கணும்னு கேட்டுட்டு உட்காந்துருக்கு. அல்லாஹ் அதற்கு ஏற்பாடு பண்றான். அந்த வழியாக ஒரு அரசர் மந்திரியோட படைத்தளபதியோட ஒரு பெரிய கூட்டம், அந்த பெரிய கூட்டம் கிளம்பி அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக போயிட்டு இருக்காங்க. போற வழியில கடுமையான தாகம் தளபதிக்கு. அப்போ அவர் பக்கத்துல யார் வீட்லயா தண்ணி வாங்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வர்றாங்க, தண்ணி கேட்கறாங்க. தண்ணி ஒரு நல்ல சுத்தமான பார்த்து தண்ணி கொடுக்குறாங்க. அந்த தண்ணி அவ்வளோ ருசியா, அவருக்கு தாகத்துக்கு நல்ல ருசியா தெரிஞ்சிருக்கு. தண்ணி கொடுத்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இப்போ அவங்க வீட்டுல வந்து ஆண்கள் இல்லை, வெளியே வரமாட்டாங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெளியெல்லாம் வரமாட்டாங்க, அவங்க வீட்டுல ஆண்கள் வந்து ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க, வெளியே வரமாட்டாங்க. சொன்ன உடனே நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ட்டு பொன் முடிப்பு பாக்கெட்ல வச்சிருக்கிறார். அதை எடுத்து அந்த வீட்டுக்குள்ள தூக்கி போட்டுறாரு. அவங்களும் கேட்கல, கஷ்டப்படுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அந்த பொண்ணு அல்லா கிட்ட கேட்டுட்டு தூக்கி போட்டுட்டு என்னை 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 பின்பற்று வருபவரும் என்னை போல் செய்யட்டு போயிட்டாரு. அவங்கவுங்க இருக்கக்கூடிய காசுகளை பூரா தூக்கி போட்டாங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இணையா புறத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரணம் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காலையில் கிளம்ப யார் அல்லாஹ் மீது தவக்கல்து வைக்கிறாரோ அவர் எப்படி காலையில் கிளம்பும் பறவை வயிறு நிரம்பி தன் குஞ்சுகளுக்கும் இரையை தேடிக்கொண்டு வருகிறதோ அது போல அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பான். எந்த பக்கம் இருந்து நமக்கு உதவி வருதுன்னு தெரியாதமா அந்த பக்கம் இருந்து நமக்கு வரும். ஒண்ணுல தட்டி விட்டா இன்னொன்னுல அல்லாஹ் அதையும் சேர்த்து தூக்கி விடக்கூடியவனாக இருப்பான். அல்லாஹ் அப்படி தவக்கல்து வைக்கக்கூடியவனை நேசிக்கக்கூடியவனாக இருக்கான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதிமான்களை அல்லாஹ் நேசிக்கிறான். நீதி செலுத்தக்கூடியவர்களை, எதா இருந்தாலும் வேலைக்காரங்க விஷயத்தா இருந்தாலும் நீதி நேர்மை வேணும். ஒரு 10 ரூபாய் பண்டமா இருக்கலாம், 1 ரூபாய் பண்டமா இருக்கலாம், நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். விளக்கம் சொல்லிக்கொண்டே போனா நேரமாகுமா நமக்கு, அதனால கொஞ்சம் வேகமா நம்ம பார்ப்போம். இன்னல்லாஹ யுஹிப்புஸ் சாபிரின் பார்த்துட்டோம், பொறுமையாளரை நேசிக்கிறான்னு பார்த்துட்டோம் நம்ம. இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தசத்தியகின், தர்மம் செய்யக்கூடியவர்களே அல்லாஹ் நேசிக்கிறான். மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கட்டி இழுத்து வந்துருமா தர்மம். அது எப்படி வரும்னே தெரியாது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாதையில தர்மம் கொடுத்துட்டோம்னு வைங்களேன், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவ்வளோ நேசிக்கிறான் அல்லாஹ் தஆலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் ஒருத்தருக்கு சக்கராத்துடைய ஹால் போறாங்க. அப்போ போறப்ப சக்கராத்துல அவர் பாட்டுக்கு இந்த மாறு பேச்சு பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசுறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. லவ்கானத் பஈதத்தன், லவ்கானத் ஜதீதத்தன், லவ்கானத் காமிலத்தன் இப்படியே சொல்லிட்டு இருக்காரு. அவங்களுக்கு அரபி தானே தாய் பாஷா, அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. சொன்ன ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்துட்டு கலிமா சொல்லி வஃபாத் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு அவங்க கூட வந்தவங்களுக்கு விளக்கம் கேட்கறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. யாரும் சொல்லலாம், இது என்ன இவர் இப்படியே சொன்னாரு? லவ்கானத் பஈதத்தன், தொலைவு இன்னும் கொஞ்சம் தொலைவாக இருந்திருக்க வேண்டுமே. லவ்கானத் ஜதீதத்தன், இன்னும் கொஞ்சம் புதிதாக இருந்திருக்க வேண்டுமே. லவ்கானத் காமிலத்தன், இன்னும் கொஞ்சம் பரிபூர்ணமாக இருந்திருக்க வேண்டுமே. ஏன் அப்படி சொல்லிட்டே இருந்தார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்காக புதிய சொர்க்க பட்டாடைகள் கொண்டு வந்து காண்பிக்கப்பட்டது. அப்போ அவர் கேட்டாரு, சொர்க்க பட்டாடைகள் எதுக்கு கொடுக்குறீங்க எனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, நீங்க வாசல்ல ஒரு ஏழை வந்து உங்கள்கிட்ட உடை கேட்டாங்க, அப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆடைகள்ல ஒரு ஆடையை எடுத்து நீங்க கொடுத்தீங்க, அந்த ஆடைக்கு பகரமாக உங்களுக்கு சொர்க்க பட்டாடை கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அவர் சொல்றாரு, லவ்கான ஜதீதத்தன், நான் ஒரு புது ஆடையை கொடுத்திருக்க கூடாதா, பழைய ஆடைக்கா எனக்கு இவ்வளவு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. அவருக்கு சொர்க்கத்தில் அவர் கொடுக்கக்கூடிய அற்புதமான உணவுகள் கொண்டு வந்து காட்டப்பட்டுச்சு, பழங்கள் காட்டப்பட்டுச்சு. இவ்வளவும் எதுக்குன்னு அவர் கேட்டாரு. அப்ப மலக்குகள் சொன்னாங்க, நீங்க வந்து வாசல்ல வந்து ஃபக்கீர் வந்து நின்னப்போ ஒரு ரொட்டி ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, அது ஒண்ணுதான் உங்களுக்கு உணவு இருந்துச்சு. அப்ப அவங்கள்ட்ட கேட்ட உடனே உடனே நீங்க சாப்பிட்டது போக உள்ள மிச்ச உணவை கொஞ்சோன்னு எடுத்துட்டு மிச்சத்தை அப்படியே அவர் கொடுத்து நீங்க அனுப்பி விட்டீங்க. உங்க தியாகத்துக்கு பகரமாக சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய உணவுகள் உங்களுக்கு காட்டப்படுது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் சொல்றாரு, அடடா நான் பாதி கொடுக்காம முழுதா கொடுத்திருக்கலாமே அப்படின்னு அவர் சொன்னாரு. அதே மாதிரி அடுத்தது அவர் சொன்னாரு, அவருடைய அவர் ஒரு வழிபோக்கர் வந்து வழி தெரியாம தவறி நின்றுட்டு இருந்தாரு. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு யாராவது வழிகாட்ட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. அவர் வந்து அவங்களுக்கு பல வேலைகளுக்கு இடையில இருந்தாலும் கூட்டி கொண்டு போய் அவர் சரியான பாதையை காட்டிட்டு வந்தாரு. இந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு வழி கிடைச்சிரும்னு சொல்லிட்டு வந்தாரு. அந்த வழியற்று நின்றவருக்கு வழிகாட்டினதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு கொடுக்கக்கூடிய சொர்க்க பரிசில்களை காமிச்சான். அப்பதான் இவர் சொன்னார், அடடா இன்னும் கொஞ்சம் தூரம் நான் கொண்டு போய் காமிச்சிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்றான். அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம செய்யக்கூடிய எதுவுமே நமக்கு வந்து திரும்பி கிடைக்காம இருக்காதுமா. இந்த பல மடங்காக நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்மால என்ன முடியுமோ அதே அல்லாஹ் சுப்ஹானஹு தர்மம் செய்யக்கூடியவனாக இருக்கணும். அதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறாமா. இன்னல் வசயுஜ்ஸில்லாஹு ஷாக்கிரீன், நன்றி செலுத்தக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா நற்கூலி கொடுக்கிறான். இதுல அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைச்சிருமா. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துக்கொண்டே தான் ஒவ்வொரு பயான்லையும் பார்க்கணும். நமக்கு அல்லாஹ் என்ன கொடுக்கல அப்படிங்கிறத நினைக்கிற நினைக்க அல்லாஹ் மேல பிரியம் வராதுமா. அவன் யார் நேசிக்கலையோ அவங்கள அல்லாஹ் நேசிக்க மாட்டான். நமக்கு அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நமக்கு அல்லாஹ் இதை கொடுத்துருக்கானே, மாஷா அல்லாஹ், நமக்கு அல்லாஹ் இதை கொடுத்துருக்கானே, நம்மளை விட. அதான் நபிசாசம் சொன்னாங்க, மேலானவர்களை பார்க்காத ஏக்கம்தான் வரும், உன்னோட கீழானவர்களை பாரு உனக்கு நன்றி வரும் அப்படின்னா. நம்மளோட மேலானவர்களை பார்த்தா ஏக்கம் வரும், பார்க்கவே கூடாதுமா. அல்லாஹ் உலகத்துல எல்லாருக்கும் ஒரு போலதான் அருள் செய்யக்கூடியவன் அல்லாஹ். ஒருத்தருக்கு கொஞ்சம் பெரிய பரீட்சை, ஒருத்தருக்கு கொஞ்சம் சாதாரண பரீட்சை, அவ்வளவுதான் ஏழ்மையும் பணக்காரத்தனமும். இங்க பணக்காரங்களா இருந்தாலும் மறுமையில அல்லாஹ் பணக்காரங்களா எழுப்புவேன்னு சொல்ல போறது கிடையாது. இங்க ஏழையா இருந்தாலும் மறுமையில அல்லாஹ் ஏழையா எழுப்பு. அவங்கவுங்க நிலையில யார் நற்செயல் செஞ்சு வர்றாங்களோ அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். அதுலயும் கொஞ்சம் ஏழ்மையா இருந்து நம்ம நற்செயல் செஞ்சு போகும் பொழுது சீக்கிரமா சொர்க்கத்துக்கு போக முடியுங்கிறதையும் நமக்கு அல்லாஹ் தெரிவிச்சிருக்கான். இப்படிப்பட்ட நற்குணங்கள் நமக்குள்ளாக வரும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கிட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதுமா. இப்ப மகஃபிரத்துடைய பத்து ஆரம்பிக்குது. அல்லாஹு தஆலாவுடைய பாவ மன்னிப்பை நம்ம எல்லாரும் ஏங்கி கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய பத்து ஆரம்பிக்குது. இதுதான் நம்மளுடைய நோக்கமேமா. 10 நாள் ரஹமத்தை பார்த்தோம், நம்ம அல்லாஹ்வுடைய பிரியத்தை பார்த்தோம். இப்ப நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களை மன்னிக்கிறதுல 3 திருநாமங்களுக்கு தன்மையை வெளிப்படுத்துறான் அல்லாஹ். ஒன்னாவது 4 திருநாமங்கள், கஃபூருன், கஃபார், தவ்வாப், அஃபூவுன். இது நாளை மட்டும் இன்னைக்கு பார்ப்போம்மா. கஃபூருன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா அதுலயே அவனுடைய அன்பு நமக்கு விளங்கும்மா. கஃபூருன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னா, ஒரு தவறு வாழ்க்கையில பண்ணிட்டோம், அந்த தவறை அல்லாட்ட நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டு அல்லாட்ட கேட்கிறோம், அல்லாஹ் எங்க தவறை மன்னிச்சுடு அல்லாஹ், எங்க தவறை மன்னிச்சுடு அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட கேட்கும் பொழுது எப்படிப்பட்ட தவறாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய உலகத்துல இருக்கிற வரைக்கும். ஆனா ஒரு கட்டம் வரும் பொழுது அல்லாஹ் லைசத்தி தௌபத்துங்கிறான். அதாவது யார் வந்து தொண்டை குழிக்கும் நெஞ்சுக்கும் இடையில உயிர் இருக்கிற வரைக்கும் பாவத்தையே செஞ்சு கொண்டு அந்த நேரத்துல மன்னிப்பு, அவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது. லைசத்தி தௌபாங்கிற அல்லாஹ். அப்போ அந்த மீளுதல்ங்கிறது கிடையாது. இஸ்திக்ஃபார் அப்படிங்கிறது, தௌபா அப்படிங்கிறது அல்லாஹ் என்னை மன்னிச்சுக்கோன்னு கேட்கக்கூடிய ஒரு தௌபா. கஃபூர், ஒரு தடவை ஒரு பாவம் நம்ம மனசார நினைக்கிறோம், நம்ம அல்லாட்ட வெக்கப்படவே தேவையில்லைம்மா. அல்லாட்ட கேட்கலாம், அல்லாஹ் மனுஷட்ட சொன்னா யாருமே என் தவறை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க ரப்பு, ஆனா உனக்கு மட்டும்தான் தெரியும் நான் செஞ்ச தவறு, என்னை மன்னிச்சிடியா அல்லாஹ், நாளைக்கு மறுமைனால இதை கொண்டு என்னை தண்டிச்சிடாதையா அல்லாஹ். ஏன்னா அவன் கூர்மையானவன், அவனோட தராசு எப்படிப்பட்ட தராசு, மிகத்துள் நுண்ணியமாக நிற்கக்கூடிய தர்ரத்தின் ஹைரையரா தர்ரத்தின் யராங்கிறாங்க. அது ஒரு அணுவளவு நன்மையும் கண்டுகொள்ள. அணுனா எவ்வளவு தெரியுமாமா? ஒரு குண்டூசி முனைக்கு மேல 10 லட்சம் அணு உட்கார முடியுமா? 10 லட்சம் அப்படின்னா ஒரு அணு எவ்வளவு குட்டியா இருக்கும்னு பாருங்க. அந்த அணுவையும் அல்லாஹு தாலா கண்டுபிடிச்சிருவான்னு சொன்னா நம்ம கிட்ட கூடிய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருந்தா அல்லாஹ் அத்தனையும் வெளிக்கொண்டு வருவான் அந்த நாள்ல. அந்த நாள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு எவ்வளவு அமளிதுமளியான நாளா இருக்குமோ அந்த நாள்ல என்னுடைய பாவத்தை வெளிப்படுத்திடாதையா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு ரஹ்மானே. ஏன்னா அந்த பாவத்துக்கு சாட்சி வேற நம்முடைய உடல் இருக்கு, அது பெரிய பயங்கரம். ஏன்னா எல்லாத்தையும் இந்த உடம்பை கொண்டுதான் பண்ணணும் நம்ம. அல்லாஹ் நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். வாய்க்கு பூட்டு போட்டுருவேன், கையும் காலும் பேச ஆரம்பிச்சிடும். ஃபுஆத் இதயங்கள் பேச ஆரம்பிக்கும், ஜுலூது தோல் பேச ஆரம்பிக்கும். தோல் அப்படியே கலண்டு நின்னு பேசுமாமா. அப்படியே மனுஷன் மிரண்டு போயிடுவானா. கேட்பானா, குரான்ல ஆயத்து இருக்குமா, உனக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்பானா. எல்லாத்துக்கும் பேசும் ஆற்றலை கொடுத்தா அல்லாஹ் எனக்கும் பேசும் ஆற்றலை கொடுத்தா அதனால நான் பேசுறேன் அப்படிங்குமா. எதை நம்ம மறைக்க முடியுமா? எதையுமே நம்மளால மறைக்க முடியாது. அதனாலதான் உலகத்துல இருக்கும் பொழுது அல்லாஹ் மன்னிச்சுக்கோ. கஃபூர், அவன் ஒரு நம்ம செஞ்சு பாவத்தை ஒரு தடவை பண்ணிட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டா மன்னிக்க கூடியவனாக இருக்கான். கஃபார் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? திருப்பியும் பாவம் பண்ணிட்டோம், தௌபாக்கள் திருப்பியும் பாவம் பண்ணிட்டோம். ஆனா இதுவே பழக்கமா வச்சுக்கொள்ள கூடாதுமா. இருந்தாலும் அல்லாஹ் சொல்றான், மறுபடி மறுபடி நீ திரும்ப திரும்ப பாவத்தை பண்ணிட்டாலும் நான் மன்னிக்க திரும்ப திரும்ப பாவம் செய்தாலும் நான் மீண்டும் மீண்டும் உனக்காக மன்னிக்க நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. திருப்ப திருப்பி பண்ணிட்டேன், என்கிட்ட வா, நீ ஏன் விரண்டு போற, விரண்டு போகாதலா தக்குனத்தூ மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல நீ விரண்டு போயிடாத. ஆனா தௌபாங்கிறது கறந்த பால் போல இருக்கணுமா. ஆனாலும் திரும்ப பண்ணிட்டோம்னு சில நேரத்துல வெக்கப்பட்டு போயிடக்கூடாது. நான் திரும்ப பண்ணிட்டேனே, இந்த பாவத்துக்கு தௌபா செஞ்சேன் நான் மறுபடியும் இந்த பாவம் பண்ணிட்டேனே, நான் என்ன செய்வேன், மறுபடியும் போகலாம். ஏதாவது ஒரு கட்டத்துல அல்லாஹ் நம்ம மனசுக்கு அதுல வெறுப்பை கொடுத்துருவான். அல்லாஹ் மனம் அவன் கைவசம் இருக்குல்ல, அல்லாஹ் வெறுப்பை கொடுத்துட்டான்னா மாஷா அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஃபுலைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வட்டி கடைக்காரர், வட்டி வாங்கிட்டு இருந்தாங்க, வட்டி வாங்கி கொடுமைப்படுத்தக்கூடியவராக இருந்தாங்க, மக்களை கொடுமைப்படுத்த. அவங்க அல்லாஹ் இறை நேசராக கூடிய தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். இறை நேசரா அல்லாஹ் ஆனா மொடா குடியராக இருந்த மாலிக் பின் தினார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இறை நேசராக கூடிய தௌபாவை தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். மாஷா அல்லாஹ். அப்துல்லா இப்னு மஸ்லமாங்கிற குடிகாரர், அம்மா தினமும் அழுவாங்களா, அல்லாஹ் என் பிள்ளைக்கு புத்திய கூட, அல்லாஹ் அல்லாஹ் என் பிள்ளைக்கு புத்திய கூட, அல்லாஹ் தொழுதுட்டு கேட்டுட்டு இருப்பாங்க.
அம்சார் அலி எல்லாம் குறிப்பாங்க பரத்துவாங்க
சஹாபாக்கள்ல நான் சொல்றது வலிமார்கள் மாஷா.
சஹாபாக்கள் வழிமாறு
அந்த அவங்க வந்து அந்த அப்துல்லா இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து என்ன செய்றாங்க, குடிகார அவங்க அம்மா அழுகுறாங்க. ஒரு நாள் குடிச்சு நல்லா குடி போதையில இருக்காங்க, தூரத்துல ஒரு கூட்டம் தெரியுது. அப்ப பார்த்துட்டு இது என்ன கூட்டமா இருக்குன்னு போய் பாக்குறாங்க. அங்க பக்கத்தூர்ல இருந்து யாராவது பெரியார் வந்திருக்காரு. அந்த காலத்துல வந்து பெரியார்கள் கல்வியும் சொல்லுவாங்க, மருத்துவமும் சொல்லுவாங்க. நிறைய மக்கள் கூடி உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப குடி போது இவரை பார்த்தோன்னே அந்த ஊர் மக்களுக்கு பயம் வந்துருச்சு, ஐயோ அந்த பெரியாரை ஹசரத்தை அவமானப்படுத்திட்டு வரோம். குடி போதையில போய் தொடையில தட்டி கேட்கிறாரு, இங்க பாருங்க, ஒரு வார்த்தை நீங்க சொல்லணும், அந்த ஒரு வார்த்தையில என் மனசு மாறணும், சொல்ல முடியுமா உங்களால? என்ன வச்சிருக்கீங்க நீங்க, அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா வார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உடனே அவர் சொல்றாரு, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லம் எஸ் தஸ்தஹி ஃபஸ்னா மாஷியா, உனக்கு வெட்கம் இல்லாவிட்டால் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள்னு சொல்லியிருக்காங்க. சலாசோட ஹதீஸ் சொல்றாங்க, உனக்கு வெட்கம் இல்லாவிடில் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள், இதுதான்ப்பா உனக்கு சொல்ல நபிசாசம் சொன்ன அறிவுரைன்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்ட அம்மாவோட துவா ஒரு பக்கம், பெரியாருடைய நபிசாசம் சொல்லுடைய வலிமை ஒரு பக்கம், இந்த பெரியாருடைய மனசு அவர்கிட்ட அந்த வார்த்தையினுடைய வலிமை, அப்படியே அவர் மனசு அப்படியே உருகுதுமா. உருகி அம்மா கிட்ட போய் மடியில அம்மா கிட்ட அம்மாவுடைய மடியில தலை வச்சு அழுகுறாருமா. அம்மா எனக்கு வெக்கமா இருக்குமா, எனக்கு வெக்கம் இல்லாமையா நான் பாவம் செஞ்சேன்மா, நான் வெக்கம் இல்லாமையா பாவம் செஞ்சேன் அம்மா, எனக்கு பயமா இருக்குமா பயம். அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். அம்மா அம்மா நான் எப்படிம்மா நான் பாவ மன்னிப்பு தேடுவேன், எப்படிம்மா நான் பாவ மன்னிப்பு தேடுவேன், அம்மா பள்ளிவாசலுக்கு போத்தா தொழுத்தா நல்லா ஓதுத்தா உனக்கு எல்லாம் மன்னிப்பு கொடுத்துருவான் தாங்கிறான். இல்லம்மா நான் வெறும் பாவ மன்னிப்பு மட்டும் வாங்கணும்னு நினைக்கலம்மா, எனக்கு ஒத்த வார்த்தையில என் மனசை மாத்தின அந்த ஷிஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க மாதிரி நான் பெரிய கல்விமானாகணும், எனக்கு விடை கொடுத்துருங்கம்மா, எனக்கு போதும்மா இந்த உலகத்துல நான் ஆசைப்பட்டு இருந்தது, நான் என் பாதையை இப்படியே நான் கொண்டு போறேம்மா அப்படின்ட்டு அப்படியே கிளம்பி போனாங்கம்மா. அவங்கதான் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு இமாம்களுடைய உஸ்தாதா போயிட்டாங்க பின்னாடி நாள்ல. அப்போ கஃபார் மறுபடியும் மறுபடியும் பாவம் செஞ்சுட்டே இருந்தா கூட ஒரு கட்டத்துல அல்லாஹ் அந்த பாவத்து மேல நமக்கு வெறுப்பை கொடுத்துருவாமா. தௌவாபுன் மாஷா அல்லாஹ். இது எப்படி தெரியுமாமா? தௌபா, தௌபாங்கிறதுக்கும் மகஃபிரத்துக்கும் டிஃபரெண்ட் இருக்குமா. அல்லாஹ் என்னை மன்னிச்சுக்கோன்னு கேட்கறது தான் இஸ்திக்ஃபார். தௌபானா என்னன்னா அந்த பாவத்தை விட்டு மீண்டு வெளியே வந்துடுறது. எனக்கு வேண்டாம் அந்த பாவம் இருக்க சூழ்நிலையே எனக்கு வேண்டாம் அல்லாஹ், அந்த பாவம் இருக்க சூழ்நிலை இருந்தா கூட எனக்கு கூடிய பாவம் செஞ்சிருவேன் அல்லாஹ், அதனால அதை விட்டு நான் மீண்டு வந்து விட்டேன். அது அதான் நபி அல்லாஹ் சொல்லுவானா, மூசா நபி கேட்பாங்களா, ஒரு மனிதர் பரண்டு பரண்டு மண்ணில் விழுந்து தௌபா கேட்டு அழுவார். அல்லாட்டா கேட்பாங்களா மூசா நபி, அல்லாஹ் இந்த மனுஷன் இவ்வளவு அழுகுறானே அந்த பாவத்தை மன்னிச்சிட்டியா அல்லாஹ்? அல்லாஹ் சொல்வான், அந்த பாவத்தின் சந்தோஷம் அவனுடைய மனதில் இருக்கும் வரை நான் எப்படி மன்னிப்பேன் மூசாவேன்னு சொன்னான். அந்த பாவத்தை வெறுத்து மீண்டு வந்துடணும், அதான் தௌபா. தவ்வாப், அப்படி பாவத்தை வெறுத்து மீண்டு வரக்கூடியவங்களோட தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கான். தவ்வாபுன் இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன். பாவம் செய்யாதவங்களை மட்டும் அல்லாஹ் நேசிக்கலமா, பாவம் செஞ்சு மீண்டு வரக்கூடிய மக்களையும் அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நாலாவது அஃபுவுன்மா. அஃபுவுன்னா என்ன தெரியுமாமா? இதை நம்ம லைலத்துல் கத்ர்ல கேட்போம் பாத்தீங்களா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்போம். அது கையில ஒரு காயம் பட்டுருச்சுமா, காயத்துக்கு மருந்து போட்டோம், மருந்து ஆறிடுச்சு, பார்த்தா அசிங்கமா இருக்கு. அப்ப நம்ம டாக்டர் என்ன கேட்போம், டாக்டர் இந்த தழும்பு மாறுறதுக்கு ஏதாவது ஆயின்மெண்ட் இருக்கான்னு கேட்போமா இல்லையா? அது மாதிரி பாவங்கள் செஞ்சு அல்லாஹ் நம்மளை மன்னிச்சுட்டாலும் அதனுடைய தழும்புகளும் இல்லாம முழுக்க அதை அழிச்சு பரிசுத்தமாக பழைய பொலிவை கொடுக்கக்கூடியதுதான் அஃபுவுன். மாஷா அல்லாஹ். எங்களை அல்லாஹ் அஃபுவுன்னா என்னன்னா, பாவங்கள் செய்த அடையாளம் கூட இல்லாமல் முழுக்க அந்த பழைய பொலிவோடு பாவமே செய்யாத ஒரு ஆன்மாவை போல அது புத்துணர்வு பெறச் செய்வதுதான் அஃபுவுன்மா. அப்போ அல்லாஹ் கஃபூருன்னா இருக்கான், அல்லாஹ் கஃபாருன்னா இருக்கான், அல்லாஹ் தவ்வாபுன்னா இருக்கான். அல்லாஹு தாலா அஃபுவன்னாவும் இருக்கான். அப்படிப்பட்ட அல்லாஹ் கிட்ட நம்ம இன்ஷா அல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடுவோமா? அல்லாஹும்ம கஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். சேர்ந்து சொல்லுவோமா? அல்லாஹும்ம கஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இப்படிப்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடிய முக்கியமான காலகட்டத்துல இருக்கிறோமா? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ரெண்டு கேரக்டரை அறிமுகப்படுத்தலாமா குர்ஆன்ல இருந்து. அதாவது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அல்லாஹ் அல்லாஹ் கஃபூர், அல்லாஹ் தவ்வாப், அதனால நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், நம்ம அப்படி நம்ம நினைக்க முடியும். அல்லாஹ் எவ்வளவு கோவப்பட்டிருக்கான் பாவம் செஞ்ச மனிதர்கள் மேல, அந்த அந்த மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட கடும் தண்டனைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கான், அதுவும் குர்ஆன் மூலமாகவே அதற்கான ஆதாரங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கான். அந்த ரெண்டு மனிதர்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்குள்ள பயான்ல அறிமுகப்படுத்துறோமா? ரெண்டு பேருடைய வரலாறு இது நமக்கு நம்முடைய பாவத்தை பத்தின ஒரு அச்சத்தை கொடுக்குமா நமக்கு இன்ஷா அல்லாஹ். அந்த ரெண்டு பேரை பத்தியும் குர்ஆன்ல வரக்கூடிய அந்த ரெண்டு பேருடைய வரலாறையும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையான பாவமன்னிப்பு பெற்றுக்கொண்ட நல்லடியார்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அவனுடைய நேசத்துக்கு உரியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.